ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களே, இன்றைய தினம் நம்மளோடு இருப்பது Hindu Munnani மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் அரசுராஜ் அவர்கள். அவர்களிடம் விநாயகர் சதுர்த்தி சம்பந்தமாக ஒரு சில கேள்விகளை கேட்க உள்ளோம். ஐயா வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் Hindu Munnani சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா நடத்தும் போது ஒவ்வொரு தலைப்பு வைப்பீங்க. கடந்த ஆண்டு கூட இந்துக்களுக்கு ஆபத்து, குறைந்து வரும் இந்து ஜனத்தொகை அப்படின்னு ஒரு தலைப்பு இருந்துச்சு. இந்த ஆண்டு நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம் அப்படின்னு தலைப்பு வச்சிருக்கீங்க. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் தலைப்பு வைப்பதற்கு காரணம் என்ன ஐயா?
அனைவருக்கும் வணக்கம். இந்து மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி வரணும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட தலைப்பு. இந்த ஆண்டு நம்ம சாமி நம்ம கோயில் நாமே பாதுகாப்போம். நம்ம ஊர் கோயிலாக இருந்தால் கூட ஒவ்வொரு இந்து மனசுலையும் இது நம்ம கோயில் வரணும், இது நம்ம சாமி. அப்ப நம்ம கோயில் நம்ம சாமி நாம பாதுகாக்கணும். நம்ம கோயிலை சுத்தமாக வைக்கணும். நம்ம கோயிலுக்கு நம்ம சாமியை யாராவது ஒரு குறை சொன்னா கூட நம்ம தட்டி கேட்கணுங்கிற உணர்வு வரும். அதான் பாதுகாப்பு. அது போல இன்னைக்கு தமிழகம் எங்கும் இந்த சிந்தனை வரணுங்கிறதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விசர்சன நிகழ்ச்சியில் இதை வச்சிருக்கோம். மக்கள் மத்தியில சென்றடையணும். நம்ம சாமி நம்ம கோயில் நாமே பாதுகாப்போம். இந்த இது அறநிலையத்துறைக்குள்ள கூட போயிடுச்சு இன்னைக்கு. எடுத்துக்காட்டு இதில் நாம Hindu Munnani வெற்றி பெற்றிருக்கு. நம்ம சாமி நம்ம கோயில் நாமே பாதுகாப்போம். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல கடந்த 2 நாளைக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி. முருகன் நம்ம முருகன், அறநிலையத்துறை முருகன் இல்ல, நம்ம கோயில் நாமளே பாதுகாக்கணும். கட்டணம் வேண்டாம். மக்கள் எழுச்சி வந்துட்டு உள்ள கேட்டுக்கெல்லாம் தள்ளிட்டு உள்ள போய் சாமி கும்பிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யுது, கட்டண தரிசனம் கிடையாது, அறிவிச்சாச்சு. அதனாலதான் இந்த கோஷத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வெற்றி நமக்கு திருச்செந்தூர்ல இருந்து கிடைச்சிருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்துல வீடுகள்ல அறநிலையத்துறையே என்ன செய்யுது, நமக்கு என்ன இல்லை, நம்ம கோயில் நினைச்சிட்டா போதும், நாம தான் பாதுகாக்கணும். நம்ம கோயில் நிலத்தை நாம பாதுகாக்கணும். இன்னைக்கு அறநிலையத்துறை கையில இருக்க கோயில் நிலங்கள் பாதுகாப்பு இல்லாம இருக்கு. அதனாலதான் இந்த கோஷத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது மக்களிடத்துல ஒரு மிகப்பெரிய மாபெரும் எழுச்சி வரும். நம்ம கோயில் சொத்தை நம்ம பாதுகாக்கணும். நம்ம கோயில் இடிஞ்சு இருந்தா பாதுகாக்கணும். நம்ம கோயிலை சுத்தமா வைக்கணும். நம்ம சாமியை நாம சுத்தமா வைக்கணும். இப்படிப்பட்ட சுற்றுச்சூழல் எல்லாமே அழகா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கோஷத்தை நம்ம வச்சிருக்கோம். இதை நாம இன்னொருக்கா சொல்றேன், நம்ம சாமி நம்ம கோயில் நாமே பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா Hindu Munnani ஆரம்பிச்சு 45 வருஷம் ஆகிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஆலய தரிசன கட்டணத்தை ரத்து செய்ய கோரி Hindu Munnani ஆர்ப்பாட்டம் நடத்தும். ஆனா இந்த வருடம் அது வந்து நிறைவேறிருக்கு. அது எப்படின்னா பக்தர்களால திருச்செந்தூர்ல வந்து நிறைவேறிருக்கு. இப்போ இதே மாதிரி திருச்செந்தூர் நடந்த மாதிரி அறுபடை வீடுகளிலும் இந்து சமய அறநிலையத்துறை கோவில்லையும் இந்த கொடுமை நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் விடிவு காலம் மக்கள் கொடுப்பாங்களா?
நிச்சயமாக வெகு சீக்கிரத்தில் அரசாங்கமே பயந்து கொடுக்கும். இப்போ வருகின்ற தேர்தல் வரப்போதில்ல, அதுக்காக சுட்டியே நம்முடைய இதை என்ன செய்யும் அரசாங்கம் பயந்து நிச்சயமா ஒரு கோயில்ல இல்ல, அறுபடை வீடுகளையும் கொடுத்துருவாங்க.
முடியாததை முடித்து காட்டுவது Hindu Munnani நிரூபிச்சிட்டீங்க.
ஆமா, நிச்சயமா.
நன்றி ஐயா, நன்றி.
சரி.